எனக்கு ஒரு டவுட்டு, திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு பதிலாக திருட்டு முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, சேலத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு எக்ஸ் எம்எல்ஏ சொல்றாரு, மணல் கொள்ளைய உன்னால மாட்டிக்காம பண்ண முடிஞ்சா பண்ணிக்க, கடைசியில மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் கட்சி காப்பாத்தல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அதை நான் இப்ப சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு நான் சொல்ல வந்தேன். சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு 200 200 வந்துருவாங்க. இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அது வந்து அவங்க திறமை. அது போய் மாட்டிக்காத நான் என்ன பண்ண முடியும்?
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? திராவிட கும்பல்ல பல பேர் மணல் கொள்ளையில ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரியுது. இன்னும் சொல்லப்போனா, முன்னால ஒரு மக்களை வழி நடத்திட்டு இருந்த ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இப்படி பேசியிருக்கிறது மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப முடிவு பண்ணுங்க மக்களே, திராவிட மாடல் விட்டு வெளியே வந்துருவோம். இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு யோசிங்க, சிந்திங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படிப்பட்டது அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.